திருச்சிராப்பள்ளி மாநகரின் கே கே நகரில் D T C P மற்றும் R E R A அங்கீகாரம் பெற்ற அனைத்து அடிப்படை வசதிகளும் கொண்ட அழகிய வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. இவை திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி எல்லைக்குள் அமைந்துள்ளன. மனைகளின் முக்கிய சிறப்பம்சங்கள்: மனையை சுற்றி பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. தெருவிளக்கு வசதி, டிரைனேஜ் வசதி, மின்சார வசதி மற்றும் குடிநீர் இணைப்பு வசதி உள்ளது. முப்பது அடி அகலமான தார் சாலை உள்ளது. இயற்கை சூழலுடன் சுற்றுப் பகுதிகள் அமையப்பட்டுள்ளது. மனைகள் கட்டுமானத்திற்கு முழுமையாக தயாராக உள்ளது. மேலும் நாங்கள் வீடு கட்டும் சேவையும் வழங்குகிறோம். நமது மனைக்கு அருகிலுள்ள வேலம்மாள் போதி கேம்பஸ் பள்ளி மற்றும் எஸ்பிஐஓ பள்ளி அமைந்துள்ளது. சர்வதேச விமான நிலையம் மற்றும் கே கே நகர் பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. பெரிய அளவில் வளரக்கூடிய இப்பகுதியில் குறைந்த எண்ணிக்கையிலான முப்பத்தொன்று மனைகளே உள்ளன. ஒரு சதுரடியின் விலை இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய் முதல் இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பது வரை மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை உடனே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் செழிப்பை அனுபவிக்க இன்று ஒரு மனையை வாங்குங்கள்.